முன்னாடி வந்து அந்த சிலை, பெரியாரோட சிலை, இவர் இல்லைனா மட்டும் நாங்க இன்னொன்னு சொன்ன பத்தி அடையில முக்கியமான விடயம் இதாண்டா. அது மிருகங்களை வந்து மிருகத்தோட தொடர்பு இருக்கிறீங்களா? டேய், இன்னும் கொஞ்ச காலம் உங்க ஆளு யாரு முன்னாடி ஒரு சிலை வச்சிருக்கியே, அந்த ஆளு இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்தானா மிருகத்தோட தொடர்பு வச்சிருப்பான்டா. அப்படி ஒரு காம பிசாசு. நான் சொல்லல, எதுக்கு நாம எல்லாம் போய்கிட்டு பொம்பளைகள்கிட்ட போயிட்டு இருக்கணும், நம்ம மிருகத்தை பண்ணியே சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம், என்ன சொல்றது, அதான் நான் சொல்றேன் அப்படின்னு இருப்பான்டா. ஏன்டா பைத்தியக்கார பயல. ஆனா அண்ணன் பேரை சொல்லி வளரணும்னு உனக்கு எண்ணம், அதுதான், வேற வழியே கிடையாது. ஏன்னா அதனாலதான் முழுக்க முழுக்க சீமான் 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 அண்ணனோட இதை பிடிச்சி சப்பிட்டு தெரியல விரல. அதனால நிக்கிதான் சொன்னப்ப மலை நல்லா இருக்கியா மலை அப்படின்னு வடிவேலு எங்க பங்காளி செய்வார்ல எங்க அண்ணன் வடிவேலு, அது போல நிக்கிதானோட சிரிப்பு. நிக்கிதா வெக்கமால அண்ணன் பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னது 2 வருஷத்துக்கு முன்னாடிடா. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வரலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத அன்னைக்கு நீ தான் ஒரு பெரிய அமைப்பு வச்சிருக்கிய, ஒரு கழகம் வச்சிருக்கிய, திராவிட கழகம், அண்ணா திராவிட கழகம்னு. அந்த கழகத்தை கூப்பிட்டு நான் தான் பொதுச் செயலாளர், நான் வந்தேன், இது மாதிரி சீமானோட தம்பி இல்லைன்னு சொல்றாங்க பேச வேண்டியதாடா? ஒரு பிரஷ கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? உன்னை எவனும் மதிக்கல. அதனால 2 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் அந்த காணொலியை காட்டுறான் அவன். பாத்துங்க, 2 வருஷம் ஆகுது. ஏண்டா நீ வந்தங்கிறத நிரூபிக்கவே 2 வருஷம் ஆகுது. உன்னை நம்பி வந்த கேஸை நிரூபிக்க வேண்டாம், அவன் லூசு பயல. அதாவது நான் பேசுற தவறா பேசல, கவனமா காது கொடுத்து கேளுங்க. இந்த நாய் சொல்லுது அர்த்த ராத்திரியில பிறந்தவங்களாம். இப்ப உங்க அம்மாளுக்கும் கொப்பனுக்கும் கல்யாணம் நடந்து உள்ள அனுப்புறாங்களே முதலிரவுக்கு. அப்ப முதலிரவு அனுப்புறாங்க. அனுப்பும் போது நீ வந்து பிறக்கல, அப்படியே ஒரு வருஷம் பிறக்கல, திரும்ப வந்து ஒரு 6 மாசமோ 3 மாசமோ கழிச்சுதான் நீ பிறக்கிறேன்னு கரு தரிக்கிறேன்னு வச்சுக்கவேன். அது எந்த நேரத்துல தரிக்குதோ அது தகுந்த மாதிரி அந்த 9 மாதம் காலம் 10 மாதம் காலம் வந்த பிறகு அது பகலா இருந்தா என்ன, இரவா இருந்தா என்ன, மதியமா இருந்தா என்ன, சாயங்காலமா இருந்தா என்ன, எப்ப பிறகு யாருக்குடா தெரியும்? இதை நீ சொல்ற ராத்திரிக்கு பிறந்தவங்களாம். அப்ப ராத்திரிக்கு பிறக்க மாட்டாங்க யாரும். ராத்திரிக்கு நீ சொன்ன மாதிரி முதல்வருக்கு மட்டும் அனுப்புவாங்க.